கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, பெருமகிழ்வோடு ஆண்டவர் திருமுன் வந்திருக்கிறோம். எசாயா இறைவாக்கு நூல் 60ஆம் அதிகாரம் 5வது இறைவார்த்தை. ஆண்டவரின் திருக்காட்சி பெருநாள் என்று நாம் கேட்ட அந்த முதல் வாசகத்தில் ஒரு பகுதி வரும். அதை கண்டு நீ அகமகிழ்வாய், உன் இதயம் வியந்து விம்மும் என்று. இந்த ஆலயம் இப்படி அழகுற அமைக்கப்பட்டு இந்த நாளில் கடவுளுக்கு காணிக்கையாக அர்ப்பணிக்கப்படுவது நமக்கு அத்துணை மகிழ்ச்சியை கொடுக்கிறது. நமது இதயங்கள் மகிழ்ச்சியால் உவகையால் விம்முகிறது என்றே சொல்ல வேண்டும். பங்கு தந்தை தொடக்கத்தில் சொன்னது போல 1.5 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த பகுதிக்கு வந்தபோது ஆச்சரியமாக இருந்தது, இவ்வளவு நாள் இது முடிக்கப்படாமல் இருக்கிறதே என்று. இவ்வளவு குறுகிய காலத்தில் அது மீண்டும் புதிதாக அமைந்திருக்கிறது என்கிற ஆச்சரியமும் ஒரு சேர இருக்கிறது. அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறேன். கடவுளுக்கென்று ஓர் அழகிய ஆலயம் அமைத்திருக்கிறோம். நற்செய்தி வாசகத்தில் கேட்டது போல இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. இன்று உன் வீட்டில் நான் தங்க வேண்டும் என்று இயேசு சொன்ன வார்த்தைகள் இந்த ஆலயத்தில் நிறைவேறுகிறது. தனக்கென கடவுள் கட்டி கொண்ட இந்த அழகிய ஆலயத்தில் கடவுள் குடியிருக்க போகிறார். அந்த கடவுளுக்கு நன்றி செலுத்துகிறோம். திருப்பாடலாக பதிலை பாடல் நேரத்தில் பாடினார். ஆண்டவரே, வேற்றிடங்களில் நாங்கள் வாழக்கூடிய 1000 நாள்களினும் உமது ஆலயத்தில் ஒரே ஒரு நாள் இருப்பது, உமது ஆலய முற்றத்தில் ஒரே ஒரு நாள் வருவது எங்களுக்கு அத்துணை அலாதி மகிழ்ச்சியானது என்பதை. இங்கு மட்டுமல்ல, புதிய ஆலயங்கள் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்படுகிற நிகழ்வுகளெல்லாம் பார்த்திருக்கிறேன். நமக்கென்று ஒரு சொந்த வீட்டை கட்டிக்கொள்கிற போது கூட இல்லாத மகிழ்ச்சி, ஆனந்தம் கடவுளுக்கென்று ஒரு ஆலயத்தை அமைக்கிற போது நமக்கு இருக்கிறது. அந்த மகிழ்ச்சி கடவுள் கொடுக்கிற கொடை. ஏனெனில் கடவுளது பிரசன்னமே நமது வாழ்வு, நமது வாழ்வுக்கான மகிழ்ச்சி என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இதற்காக பல பேர் உழைத்திருக்கிறார்கள், பல பேர் பொருளுதவி செய்திருக்கிறார்கள். அத்தனை பேரை இந்த வேளையில் நான் நன்றியோடு நினைத்து பார்க்கிறேன். நாம் கொண்டிருக்கிற கிறிஸ்தவ நம்பிக்கைகளில் மிக அடிப்படையானதும் அடித்தளமானதும் என்று பார்க்கிற போது கடவுள் மனிதரானார் என்பது தான்.
கடவுள் மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்பதை நமக்கு உணர்த்தக்கூடிய ஒரு வாழ்வியல் அடையாளம் ஆலயங்கள் என்று உணர்வேன். நாம் குடியிருப்பதற்கென்று நமக்கென்று வீடுகள் இல்லங்கள் இருப்பது போல கடவுள் குடியிருப்பதற்கென்று ஒரு அழகிய வீடு நமது வீடுகளுக்கு மத்தியிலேயே இருக்கிறது. கடவுள் நம்மோடு இருக்கிறார், நம்மில் ஒருவராக இருக்கிறார் என்பதை நாம் உணரச் செய்கிறது. அது மட்டுமல்ல, நாம் கொண்டிருக்கிற ஆழமான கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு நாம் பகரக்கூடிய உயர்ந்த சான்று இந்த ஆலயம், இந்த கொடிமரம் என்றெல்லாம் உணர்வேன். இந்த ஆலயத்தின் மீது ஏற்றப்பட்டிருக்கிற அந்த திருச்சிலுவையே உலகத்து மீட்பின் அடையாளம். அந்த திருச்சிலுவைக்கு நாம் பகரக்கூடிய சான்று இந்த ஆலயங்கள். குறிப்பாக சாலை ஓரமாக அமைந்திருக்கிற இந்த ஆலயம் அந்த சிறப்பை முழுமையாக பெற்றிருக்கிறது என்றே உணர்கிறேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, செப்டம்பர் மாதம் இந்த புதிய ஆயர்களுக்கான பயிற்சிக்காக ரோமைக்கு போயிருந்த போது ஒரு நாள் செப்டம்பர் 15 என நினைக்கிறேன், பதுவை நகருக்கு போகிற வாய்ப்பும் இருந்தது. பதுவை நகரத்து புனித அந்தோணியார் ஆலயத்தில் இருந்தபோது இரண்டு சிந்தனைகள் வந்தன. ஒன்று, இந்த ஊரில் சுற்றி திரிந்து இறைவார்த்தை அறிவித்த ஒருவர் எங்கோ இந்தியாவில், தமிழ்நாட்டில், புதுக்கோட்டையிலும் கூட இப்படி பிரசித்தி பெற்ற ஒரு புனிதராக இருக்கிறாரே, இவ்வளவு சிறப்புக்குரிய புனிதராக இருக்கிறாரே, எப்படி அது சாத்தியப்பட்டது என்று சிந்தித்து கொண்டிருந்தேன். இரண்டாவது, உண்மையிலேயே ஞாபகம் வந்தது, இந்த புதுக்கோட்டை அந்தோணியார் ஆலயம் எப்போது நிறைவேறும் என்று அந்த அந்தோணியாரிடம் கேட்டுக்கொண்டிருந்தேன். அங்கிருந்த அந்தோணியாரிடம் அடுத்த ஒரு 4-5 மாதங்களுக்குள்ளே இந்த ஆலயம் நிறைவு பெற்று அந்த கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்படுவது மிகுந்த மகிழ்ச்சி. இந்த புனிதரை எப்போதுமே வியப்போடு பார்க்கிறேன். எனக்கு மிக பிடித்தமான புனிதர்களின் பட்டியலில் ஓரிரண்டு இடங்களிலே வரக்கூடிய புனிதராக பார்த்திருக்கிறேன். புனிதர்கள் எல்லாம் தாங்கள் பிறந்த ஊரிலோ அருகாமையிலோ அவர்கள் பிறந்த நாட்டிலோ கண்டத்திலோ பெயர் பெற்றவர்களாக இருக்கிற போது உலகம் முழுவதும் மிக பிரசித்தி பெற்ற மிகுந்த விருப்பத்தோடு மக்கள் தேடி போகிற ஒரு புனிதராக அந்தோணியார் இருக்கிறார் என்பது அவரது பெருமை அல்ல, அது கடவுளின் மாட்சி, வியப்புக்குரிய கடவுளது மாட்சி என்று உணர்ந்திருக்கிறேன். அதே போல சொல்லுகிறார்கள், அன்னை மரியாவுக்கு பிறகு இந்த உலகத்தில் அதிக எண்ணிக்கையிலான கத்தோலிக்க ஆலயங்கள் அந்தோணியாருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயங்களே. நமது புதுக்கோட்டை ஆலயத்தை போல் அவருக்கே அதிக எண்ணிக்கையிலான ஆலயங்கள் அன்னை மரியாவுக்கு அடுத்த இடத்தில் அர்ப்பணிக்கப்பட்டிருக்கின்றன என்று. அதே போல தந்தையவர்கள் தொடக்கத்தில் சொன்னார்கள், அவரிடம் விளங்கிய அந்த புதுமையெல்லாம் வழக்கமாக புனிதர்களில் அவர்களது இறப்புக்கு பிறகு புதுமைகள் விளங்கும். ஆகவே தான் திருஅவையும் கூட ஒருவரை புனிதராக்குவதற்கு இரண்டு புதுமைகளாவது நிகழ வேண்டும் என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த புனிதர் வாழுகிற போதே ஏராளமான அருள் அடையாளங்களை புதுமைகளை செய்ததால் இறந்து போன ஒரே ஆண்டிலேயே புனிதராக அறிவிக்கப்பட்ட மிக சிறப்புக்குரிய புனிதராக நம்முடைய புதுவை அந்தோணியார் இருக்கிறார் என்று நாம் உணர முடியும். பிரியமானவர்களே, அன்னை மரியா சூசையப்பருக்கு பிறகு நம் ஆண்டவர் இயேசுவை தன் கரங்களில் ஏந்தும் அந்த பேரும் பெற்ற பெருமைக்குரிய புனிதராக இந்த புனிதரை பார்க்கிறோம். ஆக இந்த புனிதரின் ஆலயத்தில் ஒன்று கூடி வந்திருக்கிறோம். இன்று தலைகள் மட்டும்தான் தெரிகிறது இந்த ஆலயத்தில். ஆக எப்போதெல்லாம் இங்கு திருப்பலி நடக்கிறதோ அப்போதெல்லாம் இந்த ஆலயம் நிறைந்திருக்க வேண்டும் என்பது உங்கள் ஆயரின் ஆசை. ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இங்கு திருப்பலி நடக்கிற போது திருப்பலிக்கு வருவதை உறுதி செய்வோம். வருடத்துக்கு 2 திருவிழாவுக்கு மட்டும் போனால் என்று இருந்துவிடக்கூடாது. கோவில் கட்டுவது முக்கியமல்ல, அந்த கோவிலை பராமரிப்பதும் அந்த கோவிலுக்கு வருவதும் ஒன்று கூடி வந்து அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லி மன்றாடுவதும் நமக்கு அறிவிக்கப்படுகிற இறைவார்த்தை இந்த ஆலயத்தில் காது கொடுத்து கேட்பதும் திரு அவையின் வளங்களான அருள் அடையாளங்களை கொண்டாடி கடவுளது அருளை பெற்றுக்கொள்வதும் இந்த ஆலயத்தின் நோக்கமாக அதன் தேவையாக இருக்கிறது பிரியமானவர்களே. ஆக இந்த ஆலயம் இன்று போலவே என்றுமே மக்களால் நிறைந்த ஆலயமாக கடவுளே எசாயா வழியாக சொல்லுவாரே, தன் ஆலயங்கள் குறித்து பெருமை அடைத்துக் கொள்வார் கடவுள். எனது வீடு எல்லா மக்களுக்குமான இறைவேண்டலின் வீடு, எல்லா மக்களுக்குமான இறைவேண்டலின் வீடு என்கிற அந்த கடவுளது விருப்பம் இந்த ஆலயத்தில் என்னாலும் முழுக்க நிறைவேற வேண்டும் என ஆசைப்படுகிறேன், வாழ்த்துகிறேன். மீண்டுமாக இந்த ஆலயம் சிறப்பு அமைய உதவி அத்தனை பேரையும் நன்றியுடன் நினைத்து பார்க்கிறேன். கடவுள் அவர்களை நிரம்ப ஆசீர்வதிப்பார். பிரியமான சகோதர சகோதரர்கள், இது புனித அந்தோணியார் ஆலயம் என்பதால் புனித அந்தோணியார் குறித்து ஒரு 5 சிந்தனைகளை மட்டும் மிக சுருக்கமாக சொல்லலாம் என ஆசைப்பட்டேன். முதலாவது, நாமெல்லாம் விவிலியத்தை பையில் வைத்துக்கொள்வோம் அல்லது பெரிய மனது பண்ணி எப்போதாவது கரங்களில் ஏந்துவோம். புனித அந்தோணியாரை குறித்து திரு அவை சொல்லுகிறது, புனித அந்தோணியார் கடவுளின் வார்த்தை எப்போதுமே உள்ளத்தில் சுமந்தார், உள்ளத்தில் சுமந்தார். இந்த விவிலியத்தை, இந்த பைபிளை என்னாலுமே இதயத்தில் சுமந்தார் என்று அவரை குறித்து திரு அவை சொல்லும். எரேமியா இறைவாக்கு நூல் 31ஆம் அதிகாரம் 33வது இறை வார்த்தையில் எரேமியா சொல்லுவார், கடவுளின் வார்த்தைகளாக, என் சட்டத்தை அவர்கள் உள்ளத்தில் பதிப்பேன், அதை அவர்கள் இதயத்தில் எழுதி வைப்பேன், நான் அவர்களின் கடவுளாயிருப்பேன், அவர்கள் என் மக்களாயிருப்பார்கள், ஏனெனில் நாம் ஆண்டவர் என்று சொன்ன அந்த கடவுளின் வார்த்தைகளை உள்ளத்தில் இருத்தி, இதயத்தில் இருத்தி, அந்த கடவுளது வார்த்தைகளை ஆழ்ந்து சிந்தித்து தியானித்து அதையே எல்லா மக்களுக்கும் அறிவித்தவராக திருஅவையில் அறியப்படுகிறவர் புனித அந்தோணியார். லூக்கா நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 45வது இறைவார்த்தையில் இயேசு சொல்லுவார், உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும்.
திரு அவை அவரை மிக சிறந்த மறைநூல் அறிஞராக, மறை வல்லுநராக அறிந்திருக்கிறது. மிக சிறந்த இறை நற்செய்தி அறிவிக்கக்கூடிய வல்லவராக அவரை கண்டது. ஆனாலும் கூட எப்போதும் இதயத்திலிருந்து பேசினார் அந்த புனிதர். அறிவின் மிகுதியிலிருந்து அல்ல, மாறாக இதயத்திலிருந்து, உள்ளத்திலிருந்து இறை வார்த்தையை அறிவித்தவர். ஏனெனில் அந்த இறை வார்த்தையை உள்ளத்தில் பதிய வைத்தவர் என்று அவரை பற்றி சொல்லுகிறது. இரண்டாவது, புனித அந்தோணியார் ஏழைகளில், வறியவர்களில், பசித்திருக்கிற மனிதர்களில், தொலைந்து போன தொலைக்கப்பட்ட மனிதர்களில் அந்த இயேசுவை கண்டார் என்று திரு அவை அவரை பற்றி சொல்லுகிறது. ஏழைகளில் அந்த கிறிஸ்துவை கண்டு அவர்களுக்கு செய்யக்கூடிய பணி, அவர்களுக்கு அறிவிக்கப்படக்கூடிய நற்செய்தியே தமது பணி என வாழ்ந்தவர் அவர் என்று. ஒரு முறை அவர் இப்படித்தான் சொன்னார், திரு அவையின் உண்மையான சொத்துக்கள் இந்த ஏழைகள் என்று சொன்னார். ஆக திரு அவையின் சொத்துக்களாக அந்த ஏழைகளை கருதி அவர்களுக்கு பணி செய்வதை தனது அடிப்படையான கடமையாக கொண்டிருந்த ஒரு பெரும் புனிதராக திரு அவை அவரை அடையாளப்படுத்துகிறது. மூன்றாவது, இந்த புனிதர் இறை வார்த்தையை பேசிய அந்த காலமெல்லாம் திரு அவையில் ஏராளமான தப்பறை கொள்கைகள், திரு அவையின் போதனைக்கு முரணான கருத்துக்கள் எல்லாம் பரவி இருந்த காலம். ஆனால் அதையெல்லாம் அவர் எப்படி மேற்கொண்டார் என்று திரு அவை பேசுகிற போது இந்த இறைவார்த்தையைத்தான் மேற்கோள் காட்டுகிற லூக்கா நற்செய்தி 21ஆம் அதிகாரம் 15வது இறைவார்த்தை, இயேசு தம் சீடர்களுக்கு சொன்ன வார்த்தைகள்: நானே உங்களுக்கு நா வன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன், உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது என்று திருஅவை சொல்லுகிறது. அவர் எழுந்து பேசத் தொடங்கினால் எவரும் அவரோடு தர்க்கம் செய்து ஜெயித்துவிட முடியாது, அவரை எதிர்த்து நிற்க முடியாது, அவரை மேற்கொள்ளவும் முடியாது. அத்துணை ஆற்றலோடு அத்துணை வல்லமையோடு இறைவார்த்தையை அறிவித்தவராக அவர் இருந்தார் என்று எசாயா இறைவாக்கு நூல் 50ஆம் அதிகாரம் 4வது இறைவார்த்தையில் எசாயா சொல்லுவார், நலிந்தவனை நல்வாக்கால் ஊக்குவிக்கும் அறிவை நான் பெற்றிட ஆண்டவராகிய என் தலைவர் கற்றோனின் நாவை எனக்கு அளித்துள்ளார். காலைதோறும் அவர் என்னை தட்டி எழுப்புகிறார், கற்போர் கேட்பது போல நானும் செவி கொடுக்க செய்கின்றார் என்று. அந்த இறைவாக்கினர் எசாயாவை போலவே மிகுந்த அறிவுத்திறனோடு இறை வார்த்தையை அறிவித்தவராக இருந்தார். கடவுளது வார்த்தையை மிகுந்த வல்லமையோடு அவர் அறிவித்தார். அவர் சொல்லுவார், பேசுவதற்கு முன்னால் நாம் செவி கொடுக்க வேண்டும் என்று. கடவுளது வார்த்தையை கேட்டு அதை பேசியவராக அவரை பார்க்கிறோம். அவர் சொல்லுவார், இறை வார்த்தையை அறிவிக்கிறோம், தேவைப்படுகிற போது மட்டும் வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம் என்று.
வார்த்தை இல்லாமலும் கூட இறைவார்த்தை அறிவிக்க முடியும், நமது வாழ்வால் அறிவிக்க முடியும், தேவைப்படுகிற போது மட்டுமே வாயிலிருந்து பேசுவோம் என்று. அப்படி தமது வாத திறமையால், அறிவு கூர்மையால், கடவுள் கொடுத்த அந்த நாவன்மையால், அந்த ஞானத்தால் இறை வார்த்தை அறிவித்தவராக. ஆக அவர் அத்துணை ஆற்றல் வல்லமை மிகுந்த ஒரு நற்செய்தி அறிவிப்பாளராக இருந்தாரெனில் அவரிடம் விளங்கிய அந்த வல்லமைக்கான காரணம் கிறிஸ்து சொன்னது போல அது கிறிஸ்துவின் ஞானமும் கிறிஸ்துவின் நாவன்மையுமாகவே இருந்தது என்று உணர முடியும். பிரியமானவர்களே, நம்மோடு சில பேர் இறை வார்த்தை குறித்தோ நமது கிறிஸ்துவ நம்பிக்கை குறித்தோ வாதிடுகிற போது நாம் அவர்களுக்கு எப்படி பதில் சொல்லுகிறோம்? கோபப்படுகிறோம், அல்லது ஒரு அறிவு தெளிவில்லாமல் அவர்களோடு நாம் வாதிடுகிறோம். பல நேரங்களில் அந்த வாதங்களில் தோற்று போவது கூட நாம் உணர்ந்திருக்கலாம். ஆனால் புனித அந்தோணியாரை பொறுத்தவரை எபேசியருக்கு திருமுகம் 4ஆம் அதிகாரம் 15வது இறைவார்த்தையில் புனித பவுலடியார் சொல்வது போல, அன்பின் அடிப்படையில் உண்மை பேசி தலையாகிய கிறிஸ்துவை போன்று எல்லாவற்றிலும் நாம் வளர வேண்டும் என்பதை உள்ளத்தில் இருத்தி பேசினார். மிகுந்த கனிவோடு, மிகுந்த பொறுமையோடு, அன்பு மிகுந்து, ஆனால் உண்மையை பேசி தனக்கு எதிராக வாதிட்ட அத்துணை பேரையும் தோற்கடித்தவர் என்று திரு அவை அவரை குறித்து சொல்லும். ஆக இறைவார்த்தையை அறிவிப்பது என்றாலும் கூட இந்த இறைவார்த்தையின் உண்மையின் வல்லமையை இந்த உலகுக்கு உணர்த்த வேண்டும் என்றாலும் கூட அன்பினால் உந்தப்பட்டு உண்மையை பேசி அந்த காரியங்களை செய்தவராக இந்த அருமையான புனிதரை குறித்து திரு அவை சொல்லும் பிரியமானவர்கள். நான்காவது, புனித அந்தோணியார் கடவுளுக்காக கிறிஸ்துவுக்காக அனைத்தையும் இழந்தவர். அந்த கிறிஸ்துவால் அத்தனையும் தனக்கு உரிமையாக்கி கொண்டவர் என்று உணர முடியும். ஒரு செல்வந்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட அந்த ஏழ்மை கீழ்ப்படிதல் என்கிற அந்த வார்த்தை பாடுகளை மனமுவந்து ஏற்றுக்கொண்டவர். இந்த வார்த்தை பாடு ஏதோ ஒரு நிர்பந்தத்தால், ஒரு கடமை என்பதால் ஏற்றுக்கொண்டதல்ல, முழுமையான மன சுதந்திரத்தோடு அதை ஏற்றுக்கொண்டு ஒரு எளிய வாழ்வு வாழ்ந்தவராக திரு அவை அவரை அடையாளப்படுத்துகிறது. மிகுந்த விருப்பத்தோடு, மிகுந்த ஆசையோடு பிலிப்பியருக்கு எழுதிய தனது திருமுகம் 3ஆம் அதிகாரம் 8வது இறைவார்த்தையில் பவுலடியார் சொல்லுவாரே, உண்மையில் என்னை பொறுத்த மட்டில் என் ஆண்டவராம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெரும் ஒப்பற்ற செல்வம். இதன் பொருட்டு மற்ற எல்லாவற்றையும் இழப்பாக கருதுகிறேன். அவர் பொருட்டு நான் அனைத்தையும் இழந்து விட்டேன். கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொள்ள எல்லாவற்றையும் குப்பையாக கருதுகிறேன் என்கிற அந்த வார்த்தைகளை உள்ளத்தில் இருத்தி வாழ்ந்தவர் புனித அந்தோணியார்.
அனைத்தையும் இழந்தார், ஆனால் அனைத்தையும் சொந்தமாக்கி கொண்டார். இவ்வளவு காலம் ஆகியும் அவரை இத்தனை மாண்போடு பெருமையோடு நாம் நினைவு கூறுகிறோம். அத்தனை மாட்சிக்குரிய வாழ்வை கடவுள் அவருக்கு கொடுத்தார். யோபு என்கிற அந்த விவிலிய கதைமாந்தர் குறித்து சில நாட்களுக்கு முன்னால் முகநூலில் வாசித்து கொண்டிருந்தேன். சாத்தான் நினைத்தான் யோபுவிடம் இருந்த அத்தனையும் எடுத்துக்கொண்டதாக. ஆனால் அவனுக்கு தெரிந்திருக்கவில்லை, யோபுவுக்கு எல்லாமுமாக இருந்தது அந்த கடவுள் மட்டுமே என்று. எல்லாமுமாக அந்த யோபுவுக்கு இருந்தது கடவுள் மட்டும்தான். அந்த கடவுளை யோபுவிடம் இருந்து அவனால் எடுத்துவிட முடியவில்லை என்று. பிரியமான சகோதர சகோதரர்கள், புனித அந்தோணியார் அந்த யோபுவை போல கடவுள்தான், கடவுள் மட்டும்தான், அவர்தான் எனக்கு எல்லாம். இந்த உலகத்து சொத்தோ சுகங்களோ பெரிய பதவிகளோ பொறுப்புகளோ பெரிதல்ல என்று வெறும் 36 ஆண்டுகள் மட்டும் வாழ்ந்து இத்துணை மாண்புக்குரிய புனிதராக நம்மிடம் வள வருகிறார் என்பதை உணர முடியும். ஐந்தாவதா பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித அந்தோணியார் நமக்கு செய்யக்கூடிய பலவிதமான புதுமைகளில் நாம் தொலைந்து விட்ட காரியங்களெல்லாம் நமக்கு தேடி கொடுக்கிறவராக அவரை பார்க்கிறோம். 2 வாரங்களுக்கு முன்னால் ஆவுடையார் கோயில் உதயமாணிக்கம் என்கிற கிளை பங்கு, அதுவும் அந்தோணியார் கோவில்தான். பங்கு ஆய்விற்காக போகிற போது திருப்பலி நேரத்தில் மக்களிடம் கேட்டுக்கொண்டிருந்தேன். உண்மையில் நாம் தொலைத்தது நம்மிடம் இருக்கிற ஆதார் கார்டு, மொபைல் அல்லது காசு, பணம், நகை நட்டு, பணம், பத்திரம், இது மட்டும்தானா? வேறு எதை நாம் இழந்திருக்கிறோம்? உண்மையிலே நாம் தொலைத்தது என்ன என்று கேட்டுக்கொண்டிருந்தேன். பலவிதமான பதில் வந்தது. ஒரு பெரிய மூதாட்டி, வயதானவர், அவர் சொன்னார், வாழ்க்கையை தொலைத்து விட்டோம் என்று சொன்னார். எல்லோரும் சிரித்து விட்டார், நானும் சிரித்தேன். அந்த பெரியவர் வாழ்ந்து முடிக்கிற தருணத்தில் அவர் சொன்ன வார்த்தைகள், வாழ்க்கையை தொலைத்து விட்டோம், வாழ்க்கையை தொலைத்து விட்டோம். புனித அந்தோணியார் தொலைந்து போன காரியங்களை மீட்டு கொடுக்கிறவரெனில் நாம் தொலைத்திருக்கிற கத்தோலிக்க விசுவாசத்தை மீட்டு கொடுக்கட்டும். நாம் இழந்துவிட்ட கிறிஸ்தவ நம்பிக்கையை அவர் நமக்கு மீட்டு கொடுக்கட்டும். நாம் மறந்து போயிருக்கிற கிறிஸ்தவ வாழ்க்கை நெறியை அவர் நமக்கு மீட்டு கொடுக்கட்டும். நாம் உண்மையிலேயே இழந்திருக்கிற நமது மன அமைதியை, குடும்ப ஒற்றுமையை, குடும்ப சமாதானத்தை, வாழ வேண்டும் என்கிற ஆசையை, வாழ்ந்து காட்டுவோம் என்கிற மன உறுதியை புனித அந்தோணியார் நமக்கு மீட்டு கொடுக்கட்டும். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவையே தம் திருக்கரங்களில் சுமக்கும் பேறு பெற்ற அந்த அந்தோணியார் இயேசுவிடம் நம்மை கொண்டு செல்லட்டும். இயேசுவிடமிருந்து எல்லா அருளையும் ஆசையும் தம்முடைய வல்லமையுள்ள பரிந்துரையால் பெற்றுக் கொடுக்கட்டும். அந்த அந்தோணியாரின் அருள் காவலில் எந்நாளும் ஒன்று கூடி வந்து அந்த கடவுளை மாட்சிப்படுத்துவோம். இந்த ஆலயத்தில் ஒன்று கூடி வருகிற போதெல்லாம் அந்த கடவுளுக்கு நன்றி சொல்லி மன்றாடுவோம். கடவுளது அருளும் ஆசையும் இந்த ஆலயம் வழியாக உங்கள் வாழ்வில் எந்நாளும் நிறைந்திருக்கட்டும்.
பெருமாறா நதியாக அந்த கடவுளது அருள் உங்களிடையே எந்நாளும் பொங்கி வழிந்தோடட்டும். கடவுளது அருளும் ஆசியும் நிரம்ப பெற்றுக்கொண்ட மனிதர்களாய் வாழ்வாங்கு வாழ்ந்து மனநிறைவோடு வாழ்ந்து மகிழ்ச்சியோடு அந்த கடவுளுக்கு நன்றி அறிந்து வாழுகிற அந்த பெரும் பெயரான வாழ்வை இறைவன் நம் அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என இத்திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.